இது போன்ற பல களத்தை இஸ்லாமியர்கள் தொடர்ந்து கண்டு வந்திருக்கின்றனர். இது ஒரு புதிய அத்தியாயம் அல்ல. இதை கண்டு நாம் அஞ்சுவதற்கோ மிரண்டு விடுவதற்கோ. அல்லாமா இக்பால் அவர்கள் சொன்னதை போல, பாத்தில் से दबने वाले आए आसमां नहीं हम, 100 बार कर चुका है तू इम्तिहान हमारा. வானமே, அசத்தியத்தை கண்டு நாங்கள் அடங்கி போகக்கூடியவர்கள் அல்ல. பல நூறு முறை நீ எங்களை சோதித்திருக்கின்றாய், நாங்கள் களம் கண்டிருக்கின்றோம். காரணம், तेगों के साए में हम पलकर जवां हुए हैं. பூரியும் பரோட்டாவும் சாப்பிட்டு புட்டும் வாழைப்பழமும் சாப்பிட்டு நாம் அங்கே வளரல. வாள்களின் தாளிலே வளர்ந்த சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். तेगों के साए में हम पलकर जवां हुए हैं, आसा नहीं मिटाना नामो निशा हमारा. எங்கள் பெயரை, எங்களுடைய அடையாளத்தை அழிப்பது சாதாரண காரியம் அல்ல. நாம் குறைவாக இருக்கலாம், எண்ணிக்கையில் குறைவாக இருக்கலாம். இந்திய துணைக்கண்டத்திலே இருக்கக்கூடிய ஜனத்தொகையில் மீறி போனால் 20 கோடியாக நாம் இருக்கின்றோம். 150 160 கோடி வாழக்கூடிய இந்த நாட்டிலே. ஆனால் அல்லாஹ் கூறிவிட்டான், கம்மின் ஃபியத்தின் கலீலா கலபத் ஃபியத்தன் கசீரா பிஇத்னில்லாஹ். எத்தனையோ குறைந்த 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 சத்தியவான்கள், சத்திய படைகள், சத்திய புருஷர்கள், சத்திய கூட்டங்கள், கலபத் ஃபியத்தன் கசீரா, எத்தனையோ பெரும்பான்மையான கூட்டங்களை மிகைத்திருக்கின்றார்கள். கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரா. அல்லாஹ் தாலா என்றுமே உண்மைக்கும் ஹக்குக்கும் நிறைவையும் வெற்றியும் தருகின்றான். இதற்கு நாம் முதல் கட்டமாக செய்ய வேண்டிய வேலை ஷரியத்தை பற்றி பிடிப்பது, தீனை பற்றி பிடிப்பது, இஸ்லாத்தை பற்றி பிடிப்பது, இஸ்லாத்தின் கோட்பாடுகளை தன்னுடைய மூச்சு நாடிகளிலே நாம் ஏற்றிக்கொள்வது. அதற்காக ஆலிம் பெருமக்களின் கொடிக்கு கீழ் நாம் வந்தாக வேண்டும், நம்மை இணைத்தாக வேண்டும். ஆலிம் பெருமக்கள் தான் எப்பொழுதெல்லாம் இந்த நாட்டிலே பிரச்சனை எழுந்ததோ ஷரியத்திற்கு மாற்றமாக மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் பொது மனிதர்களுக்கும் மக்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் மாற்றமாக அநியாயங்கள் தலை தூக்கிய போதெல்லாம் குரல் எழுப்பியவர்கள் ஆலிம்கள், மக்களை வழி நடத்தியவர்கள் ஆலிம்கள். ஒரு நீண்ட சரித்திரத்தையும் விளக்கங்களையும் நமது வழக்கறிஞர் அவர்கள் மூலமாகவும் நமது மௌலானா அவர்கள் மூலமாகவும் தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டே இருந்தோம். இந்த நாட்டிலே எப்பொழுதெல்லாம் எப்படியெல்லாம் நிலைமைகள் ஏற்பட்டது, அந்த நேரத்தில் எப்படியெல்லாம் முயற்சிகள் செய்யப்பட்டது என்று. அந்த அடிப்படையில் ஏற்கனவே முன்னால் பேசியவர்கள் சொல்லியதை போல 1937 ஷரியத் அப்ளிகேஷன் ஆக்ட் என்று எப்பொழுது வெள்ளையர் காலத்திலேயே அங்கீகரிக்கப்பட்டதோ, அதற்காக அனுமதிகள் கொடுக்கப்பட்டதோ, அதன்படி செயல்பாடுகள் நடந்து வந்ததோ, தொடர்ந்து இந்த நாட்டிலே தனியார் சட்டங்களை செயல்படுத்தி கொண்டே இருக்கும் நிலையிலே அவ்வப்போது குரல்களை எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோட் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று. அதில் இதுவரை நடத்திய பாடங்களை நீங்கள் ஒழுங்காக கேட்டிருந்தால், அவர்கள் சொன்னதைப் போல குறிப்பெடுத்திருந்தால், அந்த 44ஆம் நம்பர் பிரிவு சட்டம் வழிகாட்டு சட்டம். அது உண்மையில் அடிப்படை சாசன சட்டம் அல்ல, ஒரு வேண்டுகோள். அந்த சட்டத்தின் அடிப்படையிலே நாட்டில் உள்ளவர்களை எல்லாம் ஒரு சட்டத்தின் கீழ் கொண்டு வரலாம், முயற்சிக்கலாம் என்று தான் சொல்லப்பட்டதை தவிர முயற்சித்தே ஆக வேண்டும் என்று சொல்லவில்லை. முயற்சித்தே ஆக வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆதலால் தான் இப்பொழுது கடைசியாக அவர் சொல்லும்போது நீங்கள் செவிமடுத்திருப்பீர்கள். டாக்டர் அம்பேத்கர் என்ன சொன்னார் தெரியுமா? 44 என்ற அந்த சட்டப்பிரிவிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மைதான். அதாவது ஒரு அரசு இருக்கின்றதே இந்த நாட்டிலே யூனிஃபார்ம் சிவில் கோடுக்காக முயற்சி செய்யும் என்று. ஆனால் அதை அடிப்படையாக வைத்து நீங்கள் இந்த நாட்டிலே கட்டாயமாக செயல்படுத்த விரும்பினால் ஏதாவது ஒரு அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படியும் அதை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அந்த அரசு முட்டாளாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். ஒழுங்காக சொன்ன போனால் அவர் என்ன சொன்னார்னு கேட்டால், அந்த அரசு ஒரு பைத்தியம், பைத்தியக்கார அரசு, அவனுங்களும் பைத்தியம், பைத்தியக்கார அரசு. அவர் சொன்ன வார்த்தை யக்கீனன் ஓ பாகல் ஹை, நாட்டுடைய நன்மைகளை நாடக்கூடியவர்கள் அல்ல. மேலும் அவர் சொன்னார், இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு யூனிஃபார்ம் சிவில் சட்டத்தை கொண்டு வந்து இந்த நாட்டிலே நீண்ட காலமாக தமது தனியார் சட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை ஒரு புரட்சியாளர்களாக, கிளர்ச்சியாளர்களாக நாங்கள் ஆக்க முடியாது, ஆக்கக்கூடாது, ஆக்க முடியாது, ஆக்கக்கூடாது என்றுதான் சொன்னார்.
இந்த நாட்டிலே பிரச்சனைகள் எழும் பொழுது இதற்காக குரல் கொடுத்தவர்கள் ஆலிம் பெருமக்கள், இதற்காக மக்களை திரட்டியவர்கள், தூண்டியவர்கள் ஆலிம் பெருமக்கள், இதற்காக மக்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தவர்கள் ஆலிம் பெருமக்கள். இது சரித்திரம், இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. குறிப்பாக All India Muslim Personal Law Board என்ற அமைப்புக்காக 1985 பாம்பே மாநகரிலே ஷரியத் பாதுகாப்பு கன்வென்ஷன் என்று ஒரு மாபெரும் கூட்டம் நடந்தது. அதில் தான் முதல் முறையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கொள்கையை சார்ந்த இஸ்லாமிய மக்களை திரட்டி இப்போது நமது இந்தியாவிலே, பாரதத்திலே நமது ஷரியத்திற்கு பல ஆபத்துகள் வந்து கொண்டிருக்கின்றது, எனவே நாங்கள் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டு ஒரு குரலை கொடுக்க வேண்டும் என்று ஆலிம்கள் தான் அங்கே திரட்டினார்கள். அதன் பிறகு அடுத்த அடுத்த கட்டத்திலே All India Muslim Personal Law Board அதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதற்காக சர்வதேச கலாசாலையாக இருக்கக்கூடிய தாருல் தேவபந்துடைய வைஸ் சான்சலர் ஹதரத் மௌலானா காரி முகமது தய்யிப் சாஹிப் அவர்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய 20-30 அமைப்பை சார்ந்தவர்கள், ஷியா உள்பட, ஜமாத்தே இஸ்லாமி உள்பட, அஹ்ல ஹதீஸ் உட்பட எல்லோருமாக சேர்ந்து அவர்களை தலைவர்களாக்கி அன்று முதல் அரசு எந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து தனியார் சட்டத்தை தகர்த்த நினைக்கின்றதோ அந்த நேரத்திலெல்லாம் அவர்கள் குரல் கொடுத்தார்கள், மக்களை திரட்டினார்கள். தொடர்ந்து இதனுடைய பயணம் நடந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நேரத்திலும் சட்ட ரீதியாகவும் நாட்டின் முழு சக்தியாகவும் மக்களை திரட்டி செயல்படுத்தியவர்கள் ஆலிம் பெருமக்கள். குறிப்பாக All India Muslim Personal Law போர்டிலே முன்னணியிலிருந்து வழிநடத்திய ஆலிம் பெருமக்கள் என்பதை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். All India Muslim Personal Law Board தொடர்ந்து பல களங்களை கண்டு வந்தது. அதில் 1972 பிள்ளைகளை தத்தெடுக்கும் விஷயமாக கூடாது, அவர்களுக்கு வராசத்திலே உரிமை இருக்கின்றது, பாகப்பிரிவினிலே பங்கிருக்கின்றது என்று கட்டாயமாக ஒரு சட்டம் கொண்டு வந்த நேரத்தில் கடுமையாக எதிர்த்தது All India Muslim Personal Law Board. அரசுடன் நேரடியாக மோதியது, மக்களை தூண்டியது. இதன் விளைவாக அந்த நேரத்தில் 1972 அப்பொழுது இருந்த PM Rajiv Gandhi அவர்கள் இரவு நேரத்தில் கூடிய பார்லிமெண்டிலே தன்னுடைய காங்கிரசின் உறுப்பினர்களுக்கும் ஒரு வகுப்பை அவர்கள் சர்க்குலராக அனுப்பி இவர்களுடைய இந்த லாவுக்கு மாற்றமாக யாரும் எதுவும் சொல்லக்கூடாது என்று அந்த குழந்தை தத்தெடுக்கும் சட்டத்தை இஸ்லாமியர்களுக்கு தோதுவாகவே மாற்றி அமைத்தார்கள். இதை செய்தது பர்சனல் லா போர்டு, முன்னின்று சாதிக்க வைத்தது. அதற்கு வழி நடத்தியவர்கள் ஆலிம் பெருமக்கள். அதை அடுத்து 1975 நாட்டிலே எங்கு பார்த்தாலும் கட்டாய கருத்தடை, கட்டாய கருத்தடை, கட்டாய கருத்தடை என்று குரல் எழுப்பி இல்லாத பொல்லாத அநீதிகளெல்லாம் இழைத்து வந்தார்கள். அந்த நேரத்திலும் குரல் கொடுத்து நாட்டிலே இந்த கொடூரமான சட்டத்தையும் அதற்கான தண்டனைகளையும் கெடுபிடிகளையும் தடை செய்தது All India Muslim Personal Law Board. Next 1978 79 இந்த காலங்களிலே பள்ளிவாசல்கள் இன்னும் மக்பராக்கள் கபிர்ஸ்தான்கள் இவைகளை பாதுகாப்பதற்கான சட்டத்தை முன்கொண்டு வந்து இதில் அரசு எந்த விதமான தலையீடும் செய்து எந்த விதமான அபகாரத்தையும் செய்யக்கூடாது, அபகரிப்பும் செய்யக்கூடாது என்பதையும் முன்னெடுத்தது All India Muslim Personal Law Board. ஆலிம்கள் முன்னின்று அதை நடைபடுத்தினார்கள். அரசுக்கு குரல் கொடுத்தார்கள், அரசும் அதை ஏற்றுக்கொண்டது. அதை அடுத்து 82 to 86 Shah Bano case, இரண்டு வழக்கறிஞர்களும் நமது மௌலானா அவர்களும் தொடர்ந்து அதையும் கோடிட்டு காட்டினார்கள். அந்த நேரத்திலும் தொடர்ந்து அதனுடைய முழு விவரத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். என்னவெல்லாம் நடந்தது, எப்படி ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள், எப்படி லம்பாக கொடுக்க வேண்டும், பல்காக கொடுக்க வேண்டும் என்றார்கள். பிறகு இத்தா காலம் வரை மட்டும் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் வந்து கடைசியாக அந்த ஷாபானு கேஸில் All India Muslim Personal Law Board விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு காலமெல்லாம் நஃபகா மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை என்று வைத்த அந்த கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொண்டது, குரல் கொடுக்க வைத்தது All India Muslim Personal Law Board. அதில் இருந்தவர்கள் இந்தியாவில் இருந்த நான் சொன்னேனே 20-30 அமைப்பை சார்ந்த எல்லா இஸ்லாமிய பெருமக்களும் வழி நடத்தியவர்கள் ஆலிம் பெருமக்கள். அதை போல 1984 வக்ஃபுடைய சட்ட திட்டங்களிலே பலவிதமான கையாடல்களை செய்ய ஆரம்பித்தார்கள், பலவிதமான மாற்றங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த நேரத்திலும் இஸ்லாமிய சட்டத்தின்படி நமக்கு இருக்கக்கூடிய ரைட்ஸ் என்ன வாக்கிஃப் வக்ஃப் செய்தவர் இருக்கின்றாரே, அவருடைய நோக்கத்திற்கு மாற்றமாக எதுவும் செயல்பட முடியுமா, அரசு தலையிடலாமா என்பதை பற்றியெல்லாம் குரலை எழுப்பி அந்த வக்ஃபு வாரிய சட்டத்திலே ஏற்படுத்திய அந்த மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரக்கூடாது என்று தடை செய்தது All India Muslim Personal Law Board. அதற்கு வழி நடத்தியவர்கள் ஆலிம் பெருமக்கள் ஹதரத் மௌலானா காரி முகமது தய்யீப் சாஹிப் அவர்கள், ஹதரத் மௌலானா சஜ்ஜாத் நுஅமானி சாஹிப் அவர்கள், ஹதரத் மௌலானா வலி ரஹ்மானி சாஹிப் அவர்கள், ஹதரத் மௌலானா காசி முஜாஹிதுல் இஸ்லாம் பிஹாரி அவர்கள், காசியே ஷரியத் அவர்கள், சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள், ஹதரத் மௌலானா அதீக் சம்பலி அவர்கள், ஹதரத் மௌலானா ஷேகுல் இஸ்லாம் மதனி ரஹமத்துல்லா அலி அவர்கள், ஹதரத் ஷேகுல் இஸ்லாம் மஹமூத் மதனி அவர்கள், ஹதரத் அமீருல் ஹிந்த் மௌலானா அர்ஷத் மதனி ரஹமத்துல்லா அலி அவர்கள், இப்படியாக ஏராளமான பெரியார்கள் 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 வழி நடத்தி சென்றார்கள். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மூத்த ஆலிம் பெருமக்கள் எல்லாம் அந்த கொடியின் கீழ் மக்களை வழி நடத்தினார்கள், விழிப்புணர்வை தந்தார்கள். 1981 முதல் 1990 வரை திருமண கட்டாய பதிவு, திருமண கட்டாய பதிவு, திருமண கட்டாய பதிவு பதிவு செய்தாக வேண்டும். அங்கு சார்பதிவாளர்களிடத்திலே பதிவு செய்யவில்லை என்றால் அந்த திருமணம் ஏற்றுக்கொள்ளவே படமாட்டாது என்பதாக தொடர்ந்து வாதாடித்துக் கொண்டே இருந்தார்கள். அதற்காக பலவிதமான சட்டங்களையும் பலரை சிறையும் படுத்தினார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து வாதாடி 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 அந்த கட்டாய குரலையும் அந்த கண்டிப்பையும் அந்த பலாத்காரத்தையும் மாற்றி அமைத்தார்கள் ஆலிம் பெருமக்கள், முஸ்லிம் பர்சனல் லா போர்டிலே இருந்த பெரியார்களே. என்று தொடர்ந்து சொன்னார்கள் அல்லவா, அற்ப ஆதாயத்திற்காக தேர்தலிலே ஓட்டு வங்கிகளில் தன்னுடைய பங்களிப்புகள் அதிகமாக தனக்காக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செய்கின்றார்கள் என்று. இந்த நிலையிலே நாட்டில் இருக்கக்கூடிய பலரும் இன்று கொக்கரித்து சொல்கின்றார்கள். என்னிடத்திலே பத்திரிகைகள் இருக்கின்றன, அதில் வந்த செய்திகளும் இருக்கின்றன. அதில் சில பத்திரிகைகள் தெளிவாகவே கூறியிருக்கின்றன, 50 ஆண்டு காலமாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் UCC இதற்கான ஒரு அழகான நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்திலே சட்ப ஆதாயங்களை நாடக்கூடிய எதிர்கட்சியாளர்கள் தன்னுடைய ஓட்டு வங்கிக்காக என்று இஸ்லாமியர்களையும் தூண்டிவிட்டு அவர்கள் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு எதிராக குரலை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்வது முற்றிலும் மடமை என்பதாக இதோ என்னிடத்தில் இருக்கும் இந்த பத்திரிகையிலே, இந்த வாரம் வந்த பத்திரிகையிலே எழுதி அதன் விவரங்களை எல்லாம் தாறுமாறாக எழுதியிருக்கின்றார்கள். அதை சொல்வதற்கு இங்கே நேரமில்லை. ஆனால் வழக்கறிஞர் பேசிய போதும் மௌலானா அவர்கள் பேசிய போதும் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார்கள், மீண்டும் சொன்னார்கள், அழுத்தி சொன்னார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோடு என்ற இந்த நாட்டிலே இந்த சட்டம் இருக்கின்றதே, இதனுடைய விபரீதம் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டில் வாழக்கூடிய கடை கோடியில் வாழக்கூடிய ஒவ்வொரு பிரஜைக்கும் இருக்கின்றது, கண்டிப்பாக இருக்கின்றது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தோழமை சமயத்தை சார்ந்த பல்வேறு தலைவர்களும் பல்வேறு நாடறிந்த அறிஞர்களும் பல்வேறு வழக்கறிஞர்களும், முஸ்லிம்கள் அல்ல இஸ்லாமியர்கள் அல்ல, தொடர்ந்து இதை எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இதே நேரத்திலே நாம் இங்கே கூடியிருக்கின்றோம்? இந்தியாவிலே டிப்பு சுல்தான் உடைய ஆட்சியும் அதிகாரமும் இருந்த ஒரு பகுதியாக இருந்த வேலூரிலே இதே நேரத்தில் அங்கே திறந்த வெளி மைதானத்திலே 3 சாலைகள் சந்திக்கக்கூடிய இடத்திலே மத நல்லிணக்க மாநாடு என்று ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாநாட்டிலே நமது பழக்கருப்பையா அவர்கள் அதை அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் நடத்தி கொண்டிருப்பதிலே இப்பொழுது அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் அல்லவா, பிற சமுதாய தலைவர்களையும் நீங்கள் பேச வைக்க வேண்டும், அவர்களையும் இதை எடுத்துரைக்க வேண்டும் என்று. இதற்கு முன்பு நமது இதே திருச்சியில் இந்த பள்ளிவாசலிலும் சரி, நமது திருச்சியிலே நடந்த பெரிய கடை அந்த மரக்கடையிலே நடந்த கூட்டத்திலும் சரி, அல்லது ஸ்டார் தியேட்டர் பக்கத்திலே நடந்த கூட்டத்திலும் சரி, யாரெல்லாம் பல தோழமை சமயத்தை சார்ந்தவர்கள் பேசினார்களோ, உதாரணமாக நமது ஜெகத்கேஸ்வர், இன்னும் இது போன்ற பல்வேறு சமயத்தை சார்ந்த தோழமை சமயத்தை சார்ந்த நமது தலைவர்கள் அறிஞர்கள் இன்று மத நல்லிணக்க மாநாடு என்று அங்கே வேலூரிலே கூடியிருக்கின்றார்கள். அதில் பழக்கருப்பையா என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், நாங்கள் எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்றதில்லை, உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் எந்த மதத்தையும் சார்ந்தவர்களும் அல்ல, என்றாலும் இந்த நாட்டில் எல்லா மக்களும் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது இருக்கவே கூடாது, எல்லா மக்களுக்கும் அது பாதிப்புத்தான் என்று நாம் இந்த கூட்டத்தை நடத்துகின்றோம், எல்லோரும் திரளாக வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சொல்லுவார்களே, வல் ஃபதுலு குஃப்தா ஆயத் குஃப்தா ஆயத் தர் ஹதீஸே தீகரா குஷ்தரா பாஷத்கே சிர்ரே தில்வரா, எங்களுக்கு வேண்டிய ரகசியங்கள் நாங்கள் சொல்கிறதுக்கு பதிலாக எங்களுக்கு வேண்டிய அந்த ரகசியங்களையும் தத்துவங்களையும் அடுத்தவங்கள வாயில கேட்டால் நல்லா இருக்கும்னு சொல்கிறோம்ல, அதுபோல் அல்லாஹ் தாலா இன்று நாட்டில் பலரையும் சொல்ல வைத்திருக்கின்றான். பல வழக்கறிஞர்கள், பல தலைவர்கள், பல நாட்டின் மூத்த அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இந்த நாட்டிலே யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஆபத்தானது, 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 கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையின் நிம்மதிகளை குலைக்கக்கூடியது என்ற குரலை எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. உண்மையில் நான் சொல்ற போனால் நமது திருச்சியில் இருக்கக்கூடிய 30-40 பள்ளிவாசல்களே ஜும்மா அன்று கூடக்கூடியவர்கள் சேர்ந்திருந்தாலும் நமக்கு இந்த களம் போதமாக இருக்காது. மிக குறைவாக வந்தார்கள் என்றோரும் கவலையோடு வந்திருக்கின்றார்கள். வந்தவர்களை வல்லவன் ஏற்றுக்கொள்வானாக. இப்பொழுது தீர்மானங்கள் வாசிக்கும் பொழுது நன்றாக நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ள வேண்டும். இதை உங்கள் குரலாக அல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களின் குரலாக நினைத்து நாரே தக்பீர் சொல்ல வேண்டும் என்று கூறி வாய்ப்பை தந்ததற்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாஹ்ருதாவானா அல்ஹம்துலில்லாஹ்.